Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து. மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு வந்த சத்யபாமா வேலைக்காரர்கள் மூலமாக நிகழ்ந்ததை அறிந்து அதிர்ச்சி அடைந்தார். அதிலும் இன்பரசன் சஞ்சீவனை அறைந்து விட்டான் என்று அறிந்ததும் இன்னும் துடித்து போனார். அவசர அவசரமாக வக்கீலிடம் பேசி அழைத்து கொண்டு சஞ்சீவனை காண விரைந்தார். சத்யபாமா வந்திருப்பதை பற்றி பார்த்திபன் கூறியதும் தன்னுடைய அறையிலிருந்து வெளியில் வந்தான் இன்பரசன். அங்கேயே ஒரு நாற்காலியை இழுத்து போட்டு அதில் கால் மேல் கால் போட்டவாறு அமர்ந்து கொண்டான். அவனுடைய நடவடிக்கையை ஒரு நொடி புரியாமல் பார்த்தார் வக்கீல் சக்கரவர்த்தி. அவர் எதுவும் பேசும் முன் சத்யபாமா வேகமாக இன்பரசனிடம் வந்தார். சார், என் பையன் எங்க என்றார் கோபமாக. அவர் இருக்க வேண்டிய இடத்துல இருக்காரு. திமிராக வந்த அவனுடைய பதிலில் திகைத்தார் சத்யபாமா. சார், நீங்க என்ன பண்றீங்கன்னு தெரிஞ்சுதான் பண்றீங்களா? அவர் அவனோட அப்பா சார். எப்படி சார் அவரை போய் அவன் கொலை பண்ணியிருப்பான்? தப்பு பண்ணா யாரா இருந்தாலும் தண்டனை கொடுக்க வேண்டியது தானே. இதுல பெத்தவன் என்ன, கூட வாழ்ந்தவன் என்ன? தன் கையில் இருந்த ஃபைலில் பார்வையை ஓட்டிக்கொண்டே கூறினான் இன்பரசன். சார், அவன் அந்த கொலையை பண்ணல. சட்டென்று நிமிர்ந்து அவர் முகத்தை பார்த்தான். அவன் பண்ணியிருக்க மாட்டான் சார் என்ற வார்த்தைகளை மாற்றிக்கொண்டார். அது உங்களோட யூகம், அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் கொலை பண்ணியிருப்பாரு அப்படின்றது தான் என்னோட யூகம், அதைத்தான் நான் நம்ப முடியும். சார், இது தப்பு. உங்களோட யூகத்துக்கெல்லாம் என் பையனை கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கீங்களே சார், அவன்தான் கொலை பண்ணான்னு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? அதை உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயம் சொல்லணும் சார் என்றார் சக்கரவர்த்தி. எதுக்கு என்றான் அவரை ஆழ்ந்த பார்வை பார்த்து. சார், நாங்கள் அவர் நிரபராதின்னு சொல்கிறோம். அப்போ அவர் கொலை பண்ணலைன்னு நீங்கள் ஆதாரம் காட்டுங்க, நான் அவரை வெளியே விட்டுடுறேன். அதெல்லாம் நான் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறேன் சார். ஏளனமாக சிரித்தான் இன்பரசன். சத்யபாமாவும் சக்கரவர்த்தியும் புரியாமல் பார்க்க, நான் இன்னும் அவர் மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணவே இல்லை, அதுக்குள்ளே எப்படி கோர்ட்டுக்கு போவீங்க? சார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? அப்போ அவரை இல்லீகலாக இங்கே வச்சிருக்கீங்களா? தப்பு தப்பு, நான் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார் என்று சத்யபாமா ஏதோ சொல்ல வர கை நீட்டி அவரை நிறுத்தினான் இன்பரசன். உங்க பையன்கிட்ட உண்மையை ஒத்துக்க சொல்லுங்க. சோ சிம்பிள், நான் என்னோட வேலையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கேன். அவன் தப்பு பண்ணாதானே சார் அதை ஒத்துக்கணும். அப்போ தப்பு பண்ணலன்னு ப்ரூவ் பண்ணுங்க. என்ன இவன் மறுபடி மறுபடி மாற்றி மாற்றி இப்படியே பேசிக்கொண்டிருக்கிறான் என்று குழம்பினார் சத்யபாமா. வக்கீலோ யோசனையோடு இருந்தார். மேடம், ஒரு நிமிஷம் வெளியே வாங்க என்று சத்யபாமாவை வெளியில் அழைத்துச் சென்றார் சக்கரவர்த்தி. என்ன சார், அங்க அவர்கிட்ட பேசுறதை விட்டுட்டு இங்க வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க? மேடம், உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியுமா சஞ்சீவன் இதை பண்ணலன்னு? சார், என்ன சார் நீங்களே இப்படி கேட்டால் எப்படி?
இல்லை மேடம், ஏன் கேட்குறேன்னா எனக்கு இன்பரசன் சாரை பற்றி ரொம்ப நல்லா தெரியும். தப்பு பண்ணாதவங்கள அவர் தண்டிக்க மாட்டார். நிச்சயமாக தெரிஞ்சாதான் அவங்க மேலே சின்ன தப்பாச்சும் இருந்தால் மட்டும்தான் கையே வைப்பார். இப்போ எதுக்கு சஞ்சீவன் விஷயத்தில் இப்படி பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. அதனால தான் சந்தேகப்பட்டு உங்ககிட்ட கேட்குறேன். Are you sure? Yes, I am damn sure. என் பையன் அப்படி பண்ணியிருக்க மாட்டான். நெற்றியை நீவி யோசித்த சக்கரவர்த்தி, சரி வாங்க பேசி பார்க்கலாம். கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாலாச்சும் லீகலாச்சும் லீகலாக ப்ரொசீட் பண்ணலாம். ஆனால் இவர் ஏன் இப்படி பண்ணுறாருன்னு தெரியலையே என்று குழப்பத்தோடு சொல்லிவிட்டு மீண்டும் உள்ளே நுழைந்தார். யோசனையோடு அவர் பின்னாலேயே சென்றார் சத்யபாமா. அவர்கள் இருவரையும் கண்டுகொள்ளாமல் தன் வேலையை பார்த்து கொண்டிருந்தான் இன்பரசன். சார் என்றார் சக்கரவர்த்தி. நிமிர்ந்து இருவரையும் பார்த்தவன் என்ன என்றான் கோபமாக. ப்ளீஸ் சார், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. சஞ்சீவன் தப்பு பண்ணியிருக்க மாட்டாரு. திரும்ப திரும்ப இதையே சொல்லாதீங்க, எனக்கு எரிச்சல் ஆகுது என்றவன் முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க என்றான். முடியாது சார், என் பையன் இல்லாமல் நான் இங்கிருந்து போக மாட்டேன் என்றார் சத்யபாமா பிடிவாதமாக. அப்போ சரி, நானும் பொறுமையாக வெயிட் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் அவசரப்படுறத பார்த்தா இந்த பொறுமையெல்லாம் வேலைக்கு ஆகாது போலயே. உண்மை இப்போதைக்கு வெளியே வரும்னு எனக்கு தோணலை. செய்ய வேண்டியதை செஞ்சாதான் எல்லாம் சரியாக நடக்கும் என்று விட்டு பார்த்திபன் என்று உரக்க அழைத்தான். அவன் அருகில் வந்து நின்றான் பார்த்திபன். நீ என்ன பண்ற? சஞ்சீவன் சாரை நல்லா கவனி. நீ கவனிக்கிற கவனிப்புல உண்மை தானா வெளியே வரணும் என்றான் இருவரையும் அழுத்தமாக பார்த்தபடி. எஸ் சார் என்று விட்டு ஒரு பெரிய லத்தியை எடுத்துக்கொண்டு சஞ்சீவன் இருந்த சிறைக்குள் சென்றான் பார்த்திபன். சார் சார் என்று பதறினார் சக்கரவர்த்தி. சத்யபாமாவோ அதிர்ந்து போய் நின்றிருந்தார். பார்த்தி இன்பரசன் அழைக்க வெளியில் எட்டி பார்த்து சார் என்றான் அவன். அவர் வாயில துணியை வச்சு அடைச்சிட்டு அடி, அப்போதான் வலிக்கு சரியா கத்தக்கூட முடியாம சார் துடிப்பாரு. சார் நீங்க பண்றது ரொம்ப தப்பு, அப்புறம் நான் பெரிய இடத்துல பேச வேண்டி வரும் என்றார் சக்கரவர்த்தி. ஆனாலும் அதை யோசித்தேதான் கூறினார். ஏனெனில் தவறு செய்யாத ஒருத்தனை இப்படி வைத்து தண்டிக்கக்கூடியவன் இன்பரசன் இல்லை என்று அவருக்கு நன்றாக தெரியும். அதனால் அவனிடம் என்ன பேசுவது என்று புரியாமல் தடுமாறினார். ஏதேனும் பேசி அவர்களுக்கு எதிராக அது திரும்பி விடுமோ என்று பயந்தார். அவனுடைய வார்த்தைகளையும் பார்வையையும் பார்த்தவருக்கு சந்தேகம் வேறு எழுந்தது. அவருக்கே ஒரு நொடி தோன்றியது, சஞ்சீவன் தான் கொலை செய்திருப்பானோ என்று. அப்படி அதுதான் உண்மை என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க ஆரம்பித்து விட்டார். இன்பரசனோ ஏளன புன்னகையை சிந்தினான். எங்க சார், கமிஷனர் கிட்ட போவீங்களா? டிஐஜி இல்ல அரசியல்வாதிங்களா? யார்கிட்ட வேணும்னாலும் போங்க. ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்தா கூட எனக்கு கவலை இல்லை. எல்லாத்தையும் எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியும், சரியா என்று விட்டு பார்த்தி நீ ஆரம்பி என்றான். அதற்குள் சஞ்சீவனின் வாயில் துணியை வைத்து கட்டி முடித்திருந்தான் பார்த்திபன். இன்பரசன் கூறியதும் அவனுடைய வேலையை ஆரம்பித்தான். வெளியில் இருப்பவர்களுக்கு அவன் அடிக்கும் சத்தமும் வெளி வலியில் துடிக்கும் ஓலக்குரலும் கேட்டது. வக்கீல் ஏதேதோ பேச முயற்சி செய்ய எதுவும் இன்பரசனின் காதில் விழவே இல்லை. சத்யபாமாவின் உடல் நடுங்க தொடங்கியது.
ப்ளீஸ் சார், சார் என்னோட பையனை விட்டுடுங்க என்று கெஞ்ச ஆரம்பித்தார். நிமிர்ந்து அவரை ஒரு பார்வை பார்த்துவிட்டு தலையை திருப்பி பார்த்தி என்றான் சத்தமாக. அவன் நிறுத்தத்தான் சொல்லப்போகிறான் என்று எண்ணி இருவரும் பார்க்க, என்னடா வருங்கால பொண்டாட்டி நினப்பில் அவரை கொஞ்சிக்கிட்டு இருக்கியா, சத்தம் பத்தல என்றான் மிரட்டலாக. அதை கேட்ட இருவருக்கும் கொலை நடுங்கியது. இதற்கு மேல் அடித்தால் சஞ்சீவன் அவ்வளவுதான் என்று புரிய, மேடம் நான் கமிஷனருக்கு பேசுகிறேன் என்று சத்யபாமாவிடம் திரும்பி கூறினார். அவரோ கண்களையும் கைகளையும் இறுக மூடி அழுகையை கட்டுப்படுத்தி நின்றிருந்தார். சக்கரவர்த்தி கூறியது கூட அவர் காதில் விழவில்லை. மேடம் மேடம் என்று இருமுறை அழைத்து பார்த்தும் அவரிடம் எந்த அசைவும் இல்லை. மகன் பட்டு கொண்டிருக்கும் சித்திரவதையில் அவரால் இப்பொழுது எதுவும் பேச முடியாது என்று உணர்ந்தவர் தானே கமிஷனரை அழைக்க முழை முடிவு செய்தார். இன்னும் சத்தம் அதிகமாகிவிட அதற்கு மேல் பொறுக்க முடியாது என்பது போல் தன் கரங்களால் காதுகளை பொத்திக்கொண்டு கத்தினார் சத்யபாமா. போதும் சார், என் பையனை விட்டுடுங்க. அவன் அப்பாவை அவன் கொலை பண்ணலை, அவரை கொலை பண்ணது நான் தான். ப்ளீஸ் என் பையனை விட்டுடுங்க விட்டுடுங்க என்று அந்த இடமே அதிரும்படி கத்தினார். அவர் கூறியதை கேட்ட அங்கிருந்த அனைவரும் சக்கரவர்த்தி உட்பட திகைத்து போய் பார்க்க எந்த உணர்ச்சியையும் முகத்தில் காட்டாது பேனாவில் ஒளி எழுப்பியவாறு அவரை பார்த்து கொண்டிருந்தான் இன்பரசன். ஆஷா, மேடம் சொன்னதை ரெக்கார்ட் பண்ணியாச்சா என்றான். பண்ணிட்டேன் சார் என்று ஆஷா கூற இன்னும் திகைத்தார் சக்கரவர்த்தி. பார்த்தி போதும் என்க அவனும் அடிப்பதை நிறுத்திவிட்டான். ஆஷா, மேடமை கூட்டிட்டு போய் உட்கார வை. Yes sir. Pasupathi? Yes sir. Madam மேலே எஃப்ஐஆர் ரெடி பண்ணுங்க என்று விட்டு சக்கரவர்த்தியை பார்த்தான். போங்க சார், போய் உங்கள் மேடமுக்கு ஜாமீன் ரெடி பண்ணிக்கிட்டு வாங்க என்றான். அதுவரை அதிர்ச்சியிலிருந்து விலகாமல் நின்றிருந்தார் சக்கரவர்த்தி. இன்பரசன் கூறியதும் தான் தன்னிலை அடைந்தவர், சார் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசிக்கவா என்றார். வெயிட் பண்ணுங்க சார், நான் கேட்க வேண்டியதெல்லாம் கேட்டுடுறேன் என்று விட்டு எழுந்து தன் நாற்காலியை சத்யபாமாவின் முன் போட்டு அமர்ந்தான். அவர் தரையை விரித்தபடி அமர்ந்திருக்க, ஆஷா தண்ணி கொடுங்க என்றான். அவர் தண்ணீர் பாட்டிலை கொடுக்க அதனை திறந்து அவரிடம் நீட்டினான். முதல்ல குடிங்க மேடம் என்றான். அவன் குரலில் இப்பொழுது அதிகாரம் கோபம் எதுவும் இல்லை. அமைதியாகவே பேசினான். அவரும் மறுக்காமல் வாங்கி குடித்தார். டென்ஷன் வேண்டாம், ஃப்ரீயா விடுங்க. நீங்க ஒன்றும் ஒரு தியாகிய கொலை பண்ணல, ரெண்டு கொலை பண்ண அரக்கனை தான் கொலை பண்ணியிருக்கீங்க என்றான் தழைந்த குரலில். என்ன சொல்றீங்க சார், ரெண்டா ஒன்று தானே என்று திகைத்தார் சத்யபாமா. கணேசன் செய்த இன்னொரு கொலை என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.